தேர்வில் தோல்வியுற்றவர்கள், குறைந்த மதிப்பெண் எடுத்த மாணவர்கள், சோர்ந்து போயிருந்த அவர்களை உற்சாகப்படுத்தும்படி ஆலோசனை வழங்கும்படி ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ஆசிரியர் கூட்டம் நடத்துவர் உள்ளே வந்தார். ஒரு ஐநூறு ரூபாய் புது தாளை எடுத்து உயர்த்தி காட்டி, இது யாருக்கு வேண்டும் என்று சொன்னார். அத்தனை பேரும் வேண்டும் என்றார்கள். அதை நான்காக ஐந்தாக மடித்தார். இப்பொழுது யாருக்கு வேண்டும்? அனைவரும் வேண்டும் என்றார்கள். பிறகு அதை நன்றாய் கசக்கினார் அந்த ஐநூறு ரூபாய் தாளை. இப்பொழுது யாருக்கு வேண்டும்? அனைவரும் எங்களுக்கு வேண்டும். பிறகு அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை கீழே போட்டு காலிலே மிதித்தார். இப்பொழுது யாருக்கு வேண்டும்? இப்பொழுதும் சொன்னார்கள், அனைவரும் எங்களுக்கு வேண்டும். ஏன் மடிக்கப்பட்டது, கசக்கப்பட்டது, மிதிக்கப்பட்டது, இதை ஏன் கேட்கிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், என்ன செய்தாலும் அது மதிப்பு மாறவில்லை. அப்படித்தான் நீங்கள் கூட தோக்கலாம், கீழே விழலாம், சோர்ந்து போகாதீர்கள். பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இறைவன் உங்களுக்குள்ள தாளந்துகளையும் திறமைகளையும் வைத்திருக்கிறார். அதை வெளியே கொண்டு வாருங்கள். இதிலே தோல்வியுற்றால் என்ன? இன்னும் பல கதவுகளை ஆண்டவர் உங்களுக்கு திறப்பார். நிச்சயம் நீங்கள் வெற்றியாளர். God bless you.